நம்ம கடையில் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு என்ன லேட்டஸ்ட்னு வச்சுருக்கானே வச்சுருக்குறோம்.
இது இத்தாலியன் மேட் செயின் இருக்குது. இது light weight chain, seven point five nine grams.
அப்படியாண்ணே? O அப்படியா?
ஆ
இது என்ன ஃபினிஷிங் நல்லா இருக்காண்ணே?
ஆ yellow gold finishing, double finishing இது.
White gold and yellow gold அண்ணே. O டபுள் ஃபினிஷிங்கு. இது சிங்கிள் கலர் இருக்காண்ணே?
ஆ இது சிங்கிள் கலரும் இருக்குது இருக்குது.
இருக்குது. அடுத்து என்னென்ன டிசைன் வச்சுருக்கிறீங்க?
இது இதுவும் இத்தாலியன் மேட் செயின். இது வந்து ரெண்டு பவுன் செயின்.
ஓ ரெண்டு பவுன் chain.
Ah fifteen point seven three grams.
இதுவும் white gold.
White gold yellow gold mix.
அப்படியா?
ம்
இது எந்த ஊர் அண்ணா இது?
இதுவும் இத்தாலி, இத்தாலியன் மேடு இது.
அப்படியா? எ என்ன விலை சொன்னீங்கண்ணே?
இது வந்து five thousand ninety five.
Five thousand ninety five ஆண்ணே?
ஆமாம்.
நல்லா இருக்க டிசைன், சூப்பராக இருக்காண்ணே.
ம்
ரொம்ப லைக் அது இது இன்ஃபினிட்டி டிசைன் அண்ணா இது.
ஆமாம்
இதில் நடுவில் இருந்து அந்த இது மாதிரிலாம் இருக்குது, ஸ்னேக் டிசைன்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பராக இருக்குண்ணே. ஆனால் இப்போ எனக்கு பிளேன் கோல்டு ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா? ஒரு அது இது ஹெவியாண்ணா இது?
ஆ சிங்கப்பூர் செயின் இருக்குது, பிளைன் கோல்டு செயின். இதுவும் ஒன்றரை பவுன் செயின். இது பார்க்குறதுக்கு ஹெவி மாதிரி தெரியும், ஒன்றரை பவுன் செயின் இது.
என்னண்ணா சொல்கிறீங்க? சீரியஸாவா?
ஆமாம், பன்னெண்டு கிராம்.
ஒன்றரை பவுனா
ஆ டுவெல் பாயிண்ட் த்ரீ கிராம்ஸ் இதில் chain weight.
அண்ணா? ஏ டுவெண்ட்டி டூ கேரட் அண்ணா இது?
Ah twenty two carat.
என்னென்ன சொல்கிறீங்க? ரொம்ப டாப்பாக இருக்காண்ணே. ரொம்ப நல்லா இருக்கு டிசைன், ரொம்ப டாப்பாக இருக்காண்ணே.
ஆ பார்க்குறதுக்கு ஹெவியாக இருக்கும்.
இது எல்லாமே ஆ இது யூஸ்வலாக அண்ணா பதினாறு கிராம் வருமில்ல அண்ணா இந்த செயின்?
ஆமாம், பதினாறு பதினெட்டு கிராம் உள்ள செயின் பன்னெண்டு கிராம் மாதிரி செஞ்சுருக்காங்க, சிங்கப்பூர் மேடு.
இது நீங்கள் சிங் சிங்கப்பூர் நல்லா லைட் வெயிட் அண்ணா இது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அடுத்தது வந்து கொஞ்சம் காமிங்க.
அடுத்தது இது வந்து துருக்கி மேட் செயின்.
இது துருக்கி.
ஆ இது வந்து டுவெண்ட்டி த்ரீ கிராம்ஸ், மூணு பவுன் செயின் இது.
இது எப்படி அண்ணா வெயிட்டு? டுவெண்ட்டி த்ரீ கிராம்ஸு, மூணு பவுனு.
ஆமாம் ஆமாம், மூணு பவுன் கொஞ்சம் கம்மி.
ஓ
இது seven thousand three hundred twenty five இன்னே கோல்டு ரேட்டுக்கு. கோல்டு ரேட்டு குறையும் போது இதுவும் கொஞ்சம் குறையும், அமௌண்ட்டும் குறையும்.
அப்படியா?
ம்
Okay okay super. அடுத்து கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லுங்கண்ணே.
இது இது Italian chain, Italian chain, rhodium mix.
Italian. oh wow அண்ணா, இதான் ஃபங்க்ஷனுக்கு கல்யாணத்துக்கு போட்டால் சூப்பராக இருக்கும் ஏன்னா.
ஆ ஆமாம், இது மூணு பவுன் செயின் இது.
ஓ வெரி பியூட்டிஃபுல் அண்ணா,
ம்
நல்லா இருக்கு. ஃபினிஷிங்லாம் ரொம்ப மேட் ஃபினிஷிங்கு, அப்புறம் நல்லா கிளாஸி, எல்லாமே மிக்ஸாக மிக்ஸ்டாக இருக்கு.
ம் ஆமாம், டபுள் கோட்டட் இது.
டபுள் கோட்டடு டாப் அண்ணா.
ம்
அடுத்து அண்ணா இப்போ எனக்கு நீங்கள் காமிக்க போகிற டிசைனு பெருசாகவும் இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குண்ணா.
ம் இது இப்போ பெருசாக இருக்கும், லைட் வெயிட்டு, துருக்கி மேட் செயின் இது.
எவ்வளோ? ஆமாம், ஐம்பது கிராம் இருக்குமாண்ணா இது?
இது ஐம்பது கிராம் இல்லை, இருபத்தி நாலு கிராம்.
அண்ணா சும்மா சொல்லாதீங்கண்ணே,
இருபத்தி நாலு கிராம் பார்க்குறதுக்கு ஐம்பது கிராம் வெயிட் மாதிரி இருக்கும்.
செம்ம ஐட்டம். இது எந்த ஊருண்ணா இது?
ம் இது துருக்கி மேடு இது.
இது ஐம்பது கிராம் இல்லையா?
ஐம்பது கிராம் இல்லை, மூணு பவுன் செயின் தான் இது.
வாவ், ரொம்ப டாப் அண்ணா இது, ரொம்ப நல்லா இருக்குது.
ம் ம் லேட்டஸ்ட்டு ஃபாஸ்ட் மூவிங் இப்போது எல்லோரும் வந்து இப்போ செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் லேட்டஸ்ட்டு. அப்படியா?
யூனிசெக்ஸ் செயின் இது.
யூனிசெக்ஸு சூப்பர் அண்ணா.
ஆ
அண்ணா இப்போது இதெல்லாம் வந்து இப்போது இப்போ ரேட்டு உங்களுக்கு இப்போ எவ்வளோ? த்ரீ ஹண்ட்ரட் ஜீரோவா? Twenty four carat two eighty.
two eighty twenty four வந்து த்ரீ ஜீரோ த்ரீ, இது டூ எயிட்டி இது.
இப்போ அண்ணா இப்போ உங்களுக்கு இப்போ ரேட்லாம் ரொம்ப கூட இருக்கனால ஏதாச்சும் இந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா?
இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமும் இருக்குது, டேபிளில் இருக்குது.
அப்படியா?
டேபிளில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃபோர் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணால் போதும்.
ஓ அப்படி இது எப்படி அப்போ ஃபோர் இன்ஸ்டால்மெண்ட்டில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு நான் ஐயாயிரத்துக்கு வாங்குறேண்ணே, அப்போ என்ன அப்படியாண்ணே?
ம் இப்போ ஆ இப்போ ஐயாயிரத்துக்கு உங்கள் டேபிள் லிமிட் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம்.
சரி,
இந்த டேபிளில் உங்களுக்கு என்ன லிமிட் இருக்கோ அது ஃபோர் இன்ஸ்டால்மெண்ட்டாக பே பண்ணலாம்.
கொடுத்துரு கொடுத்துருவீங்க.
டிஃப்ரெண்ட் அமௌண்ட்டை நீங்கள் வேணால் கேஷோ இல்லை கார்ட்லேயோ வேறு வேணால் பே பண்ணலாம்.
அப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து லிமிட்டு நீங்கள் ரெண்டாயிரத்துல தான் வருது, அப்போனா எப்படி அண்ணே
அப்போ ரெண்டாயிரம் திரம் வந்துச்சுன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டு நீங்கள் கேஷில் பே பண்ணணும்.
பே பண்ணிக்கலாம்?
அந்த ரெண்டாயிரத்தை வந்து ஃபோர் இன்ஸ்டால்மெண்ட்டாக நாங்கள் க இது பண்ணுவோம்.
ம்
ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தா போதும்.
சரி,
அப்புறம் ஈச் மந்த்து நீங்கள் five hundred five hundred pay பண்ணால் போதும் டேபிளில்.
அம்மா சூப்பர் அண்ணா. அப்புறம் அண்ணா நம்ம கடையில் சேவிங் ஸ்கீம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களா, இருக்கா?
ம் ஆமாம், சேவிங் ஸ்கீம் இருக்குது, மந்த்லி இது.
ம் ம்
இதில் வந்து நீங்கள் two hundred, four hundred, six hundred, eight hundred, thousand, two thousand இதெல்லாம் இருக்குது.
ஆ ஓ
இது சிக்ஸு மந்த்து ஸ்கீம். இது ஒவ்வொரு மந்த்தும் பே பண்ணிங்கன்னா ஆஃப்டர் அந்த ஸ்கீம் கம்ப்ளீட் ஆகிறப்போ உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் கிடைக்கும், போனஸ் அமௌண்ட்டு.
ஓ அப்படியா? ஓகே.
அது வந்து உங்களுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் ஃப்ரீ ஆகின மாதிரி ஆகிடும். உங்களுக்கு ஃப்ரீயாக மேக்கிங் இல்லாமல் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓ அப்படியா? அப்படியாண்ணே.
ஆ
அப்போ வந்து உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்துக்கு வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ரெண்டாயிரம் திரத்துக்கு இருக்குது.
ஆறு
ரெண்டாயிரம் திரத்துக்கு நீங்கள் மந்த்லி பே பண்ணிங்கன்னா ஆறு மாதம் டுவெல் தௌசண்ட் வரும்.
ம் சரி,
எயிட் ஹண்ட்ரட் திரம் கம்பெனி சைடில் போனஸ் கொடுப்பாங்க.
Super,
total twelve thousand eight ஹண்ட்ரடுக்கு நீங்கள் குட்ஸ் எடுத்துக்கலாம்.
குட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஸ்கீம் வச்சுருக்கிறீங்க, ரொம்ப thanks அண்ணா.
ஆமாம்,
இப்போ உங்கள் நம்ம கடை எங்கே இருக்குண்ணே, லொக்கேஷன் எங்கே இருக்கு?
பாரத் துபாய் மீனா பஜாரில் இருக்குது, near museum, Up Nova hotel building corner shop.
அப்படி okay, near museum. No okay Anna, thank you thank you.
The beautiful women wear Al Haseena Jewellery.